ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு பருப்பு எடுத்திருக்கேன், பச்சை மிளகா, கட்டி பெருங்காயம், அப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணு விசில் அல்லது அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. நான் வந்து மூணு விசில் தான் வைப்பேன். உங்களுக்கு தேவைன்னா அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளிக்க பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் வெட்டி தண்ணியில் போட்டு வைங்க. இல்லைனா கருப்பாயிட்டுனா நல்லா இருக்காது. அப்புறமா சாம்பாருக்கு காய் கேரட், முள்ளங்கி, பீன்ஸ், அவரைக்காய், முருங்கைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நான் கம்மியாக தான் போடுவேன், அதிகமாக சேர்க்க மாட்டேன். இன்னும் மாங்காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம் காயில். விசில் வந்துடுச்சு, மூணு விசிலு. சாதம் அந்த அடுப்பில் வேகிறது. சாரி, இப்போ தான் விசில் வந்திருக்கு. கடாய் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கடுகு, சீரகம் ரெண்டையும் போட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம். வெங்காயம்லாம் அதிகமாக வேகணும்னு தேவையில்ல. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் காய் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு காய் வேகிறதுக்காக, காய்க்கு டேஸ்ட்டுக்காக அந்த உப்பு போட்டுக்கோங்க. காயில் அப்போ தான் உப்பு பிடிக்கும். அப்புறம் மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கத்திரிக்காவை லாஸ்ட்டாக போடுங்க. ரொம்ப நேரம் கத்திரிக்காய் போட்டு விடக்கூடாது, கருப்பாயிரும். அதனால் கத்திரிக்காய் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு உடனேவே தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி காய் வேக வைக்க போகிறேன்.
தண்ணி ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா மூடி போட்டு மூடிடுங்க. காய் நல்லா வேகட்டும். காய் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு எடுத்து உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா மித்தது பண்ண போடலாம். அப்புறம் லைட்டாக புளி ஊற வச்சுக்கோங்க. நான் புளி ஊற்ற மாட்டேன். சரி இன்றைக்கி ஊற்றலாமே அப்படின்னு பார்த்துறேன் பார்த்து ஊற்றி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். பருப்பு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சாம்பார் பொடி போடுங்க. நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன் சக்தி சாம்பார் பொடி. உங்களுக்கு என்ன சாம்பார் பொடி தேவையோ அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கூட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் தண்ணியாக தான் சாம்பார் வைப்பேன். அப்புறம் புளி கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. நான் திரும்பியும் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. மூடிட்டு நல்லா கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சா போதும். நான் கொத்தமல்லி தழை போட மறந்துட்டேன். கொத்தமல்லி தழை போட்டுட்டு கொதிக்க விடுங்க. அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாகும் சாம்பார். இது லாஸ்ட்டில் இறக்குறப்ப தான் கொத்தமல்லி தழை போடுவேன். அப்படின்னா வேணாம், கொத்தமல்லி தழை முன்னாடி போட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போதே நல்லா மணமாக இருக்கும். நல்லா மணமாக இருக்குது குழம்பு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லாயிருக்கு பார்க்க. நான் எடுத்துருக்க வீடியோ தான் சரியில்லைன்னு தெரியல, ஆனால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.